புது பழைய கொச்சரைன்னு கேளுங்க.
பழைய கொத்தரா
ஆ, பழைய கொச்சரை.
கொத்தரா பாதை இதானே? மஞ்சி பாதை பா ரைடு தானே?
ஆமாப்பா, பழைய கொச்சரையை கேளுப்பா. புது கொச்சரை ரெண்டு பிரிச்சிருக்காங்க. அவர் ஆட்டோ கிட்ட கேளு. அண்ணா,
பழைய கொத்தரா ரைட் சைடு.
நேரா போய் மந்திப்பாறை போட்டு ரைட் போகணும்.
ஆ ஆ மஞ்சிப்பாறை
மந்திப்பாறை ரைட்டு போகணும்.
மஞ்சிப்பாறை அதான் மஞ்சிப்பாறை.
மணியாரம் பெட்டி எப்படி என்ன வள்ளல்ல இருக்குன்னு தெரியல. என்னப்பா மணியாரம் பெட்டி என்ன வள்ளல்ல இருக்குன்னு தெரியல.
ஓய் ஆ
வசமான பேடா இருக்கு.
பூரா கேரளா பூரா மேடு தான்டா. மொத்தமான மேடா இருக்குது. அதை போட்டுட்டியா?
வீடியோ பொறுத்தாட போறேன்.
மஞ்சிப்பாறை எத்தனை கிலோமீட்டரு?
எது
மஞ்சிப்பாறை
மண்டிப்பா மந்திப்பாரியா?
ஆ
ஒரு ஆன போய் கேட்டுக்குருவான். அதுல இருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் வரும். பார்ப்போம். மொத்தம் புது பழைய கொச்சரைக்கு ஏழு ஆறு கிலோமீட்டர் இல்லையா? என்னப்பா?
எங்க கமத்துலதா?
ஆ, கம்பமெட்டில் இருந்து.
ஆ ஆறு கிலோமீட்டரா?
ஆமா, அதால மொத்தமே ஆறு கிலோமீட்டர் தானே வானே இல்லையா? ஆனா நான் கூட சந்தேகப்பட்டேனப்பா, வெறும் பன்னெண்டு கிலோமீட்டர் எதுக்குடா ஒரு மணி நேரம் நம்ம கடக்க போறோம்னு நினைச்சேன்.
ஆ ஆ
ஆனா இப்ப ரோடு இருந்தா கடக்கத்தானே செய்யணும். ஆ,
கேரளா ரோடு பூரா எப்படி இருக்கு?
இதே எப்படி அழகா வச்சிருக்கேன். அந்த இடத்துல சாய்ந்தாகிறது எப்படி இருக்கு?
ஏப்பா அது மஞ்சிப்பாறை
பழைய கொச்சரை, பழைய கொச்சரை, பழைய கொச்சரை.
அதே நேரம் போகணும்டா.
ஆ,
மஞ்சிப்பாறையிலேருந்து ரைட் சைடா?
இவ்வளவு காசை கொடுத்துப்புட்டு ஆ நம்ம அஞ்சுக்கு பத்துக்கு உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்க வட்டியை கட்ட வாங்கி கொடுத்துப்புட்டு நான் என் பணத்தை வட்டியை கட்டி இவ்வளோக்கு நக்கிட்டு தெரியவா? தெளிவானவளுக்கு இல்லையா?
பழைய கொச்சரம்
பழைய கொத்தடு, பழைய கொத்தடு மூணு. ஆ மூணு கிலோமீட்டர் மத்திப்பாளையம்.
ஆ
அது ரைட் சைடு.
ரைட்டு. அதே ஆறு கிலோமீட்டர் சொன்னேன்லப்பா அவன். அப்போ நம்ம மூணு கிலோமீட்டரா வந்துட்டா
ஆ ஏன்னா டீசலை பாரு, ரோடு டீசல்.
இறங்கிருச்சா?
ஆ என்ன செகண்டு ஃபஸ்ட்டு தான் வாங்குது. அதனால நூறு ரூபாய்க்கு போட்டுனா கைக்கு
ஆமாப்பாய், திரும்பி போகும்போதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகணும், ஏன்னா வேகமா ஓடி போயிரு வண்டி.
ஓடு டாப்லேயே ஓடி போயிடுங்களா?
ஆமா
டாப்லேயே போடுங்களா?
ஆமாப்பா.
இது ஃபர்ஸ்ட் செகண்ட் ஓடுது. அது டாப்ல ஓட்டால கொஞ்சம் டீசல் கம்மியாக தானே குடிச்சேன்.
நல்லா இருக்குங்களாப்பா? அப்படின்னு நல்லா இருக்குமா?
அப்புறம்
மீட்டரெல்லாம் ஓடுதாப்பா?
நேற்று எத்தனை மீட்டர்லாம் ஓடலப்பா.
ஆ
டீசல் மட்டும் காட்டுது, டீசல் மட்டும் காட்டுது.
ஆ என்னப்பா?
அக்கா
ஆ என்னாச்சு? டீசல் குறையுதா?
ஏய்
டீசல் குறையுதா இல்லை இழுவையா?
ஏய் பஸ் போகுதுடா, பஸ்ஸு வாங்குதுடா.
ஆ அப்படியா?
அது மேடு அந்த பஸ்ஸில் ஏற்பாடு வந்து பாதி எப்படி ஏற்றுறது?
நம்ம ஏரியாவில் மரத்தை பூரா வெட்டிட்டியா? என்னப்பா
இது பூரா மரம் பூரா இருக்கு.
இவங்க பூரா மரத்தை வத்தேவும் செழிம்பாயிட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல இருக்க மரத்தை பூரா வெட்டி சுள்ளுன்னு வெயில் அடிக்க வச்சியான். நெருக்கலா இருக்கும் இருப்ப மரம். நம்ம ஏரியால போய் பாரு.
பூரா ஏலக்காரன், பூரா ஏலக்காரனா?
இல்லப்பா மரத்தை பாத்தியா எருக்கலா?
ஏன் மஞ்சு பாறை அவங்க, ஏன் ரைட் சைடு இவங்க, ஏன் மஞ்சு பாறை அவங்க.
என்னப்பா கேட்டுக்கப்பா, முதல்ல கேட்டுட்டு தாப்பா நாங்களண்ணா கடையில் கேள்ப்பா. புது கொச்சரை, பழைய கொச்சரை, பழைய கொச்சரை ஆவப்படுத்திட்டே வரேன். பழைய கொச்சரை
ஏன்
இதானா?
ஆ வேணாம்,
என்னப்பா
வேணாம், பழைய
மணியாரம் பெட்டி கேட்கணும்.
இது கொச்சரவு, கொச்சரவு போற பாதை கொச்சரவு. நான் தமிழ்நாடு.
பிச்சை எடுக்குமா பெருமாளைய? ஆ
அங்கே அங்கிருந்து தான் இருக்காரு பாதை. அம்மாட்ட கேட்கிறாப்புல.
அதான் தாப்பா பிச்சை எடுக்குமா பெருமாள், அதை புடுங்குமா அருமா இருக்கிற மாதிரி.
அதுக்காக நம்ம தமிழ்காரங்க இருக்காங்க, கேட்டு போடுவாங்க.
ம்
ஏன்னா இந்த பழைய கொச்சரவுக்கு வேணாம்.
மணியம்பெட்டி
ஏன் கொச்சரவு ஆமுடா?
இதே கொச்சரை மணியம்பெட்டி எப்படின்னா போறதுன்னு
மணியம்பட்டி அக்கா
பத்திரம் பார்த்து
அதான் அங்கிட்டு போகணுமா? அங்கிட்டு போகணுமாம்டா.
மணியம்பட்டியா?
இதே பழைய கொத்தரமா?
ஆ,
ஆ, அதே பழைய கொத்தரா.
மணியம்பட்டி எப்படி போகிறதுன்னு கேளுங்க.
அதுல
போங்க,
போங்கட்டு அங்கிட்டு போய் எந்த பாதை இருக்கு? பாதை இல்லையே.
எப்படி போகணும்னு கேளுங்க. வண்டி போகிற பாதைன்னு கேளுங்க. திருப்புங்க. குப்பை தொட்டி எவ்வளோ ஸ்டைலாக இருக்குன்னு பார்த்தியா? ஏன் பெருசு குப்பை தொட்டி எவ்வளோ ஸ்டைலாக இருக்குன்னு பார்த்தியா?
ம்
அது பார்த்து பார்த்து
குப்பை தட்டி செய்தா இருக்கு.
ஆ,
நம்ம குப்பை தட்டியை பாரு. அது ஸ்டாண்டு எங்க ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குங்க? ஆட்டோ ஸ்டாண்டு இல்லையே.
ஆட்டோவே காணுமே.
ஆ, இதே பழைய கொத்தரமா?
ஆ, மணியம்பட்டி எப்படி போகணும்னு கேளுங்க. மணியம்பட்டி இங்கே திரும்பி பார்க்காதீங்க, முன்னாலே பாருங்க. திரும்பி பார்க்காதீங்க. கல்
ரோட்ல இருக்க மாட்டாங்களா?
என்னப்பா
எவனும் ரோட்ல இருக்க மாட்டாங்களே.
கல் எவ்வளோ அழகா ஒட்டியிருக்காங்க. நம்ம ஊர்லேயே ஒட்டியிருக்கியா? கல் எப்படி நெருக்கலாக இருக்கு பார்த்தியாப்பா?
பாதையை பார்க்கலாம்.
நிப்பாட்டு இருப்பா, போ, தாண்டி போப்பா, பார்த்துக்குருவான் பாதையை.
ஆள் ஒரு ஆளு கூட இல்லையே. இந்த பாதை போகுது.
இதை கேட்டாத்தையும் சொல்ல முடியும். அப்புறம் முள்ள போய் சுத்தக்கூடாதுப்பா, கேட்டுட்டு போவோம்ப்பா.
ஒரு ஆளை பார்த்து போய் ஒரு ஆளை பார்த்து பார்ப்பான்.
ம், மணியம்பட்டி எப்படின்னு பார்த்துட்டு தாப்பா போனேன். கேட்காம உள்ள போயிட்டோம்னா கொள்ள நேரம் திரும்பணும். வண்டி போய் திரும்பலன்னு வச்சுக்க ரொம்ப ரிஸ்க்கு. நிப்பாட்டு. என்னடா
இல்ல
என்ன அது?
வாடகை கேட்கிறாங்க.
அப்புறம் எனக்கு பழைய கொத்தனுக்கு வர சொல்லுமானே. அஞ்சு பதினஞ்சு நேரம் வாங்க வேண்டியானே.
இந்த அவன் அப்படி நமக்கு ரூட்டு பந்தி பாட்டு இல்லைல்ல. சரி, என்ன போயிட்டானப்பா நம்ம ஏரியா. லெஃப்ட்லயே வரக்க சொல்றியா? லெஃப்ட்ல
ஆறு கிலோமீட்டர் போனா நம்ம கம்மா கர்நாடகத்துக்கு கம்மா போகணும்டா.
அதத்தான்
வண்டி வேற எப்படி மக்கள் பண்ணிக்கிட்டு அதை ஒன்றும் பண்ண முடியாது.
பாப்பா.
வண்டி வேற எப்படி மக்கள் பண்ணிக்கிட்டு
இங்க வந்தோட குளிர் தாக்க முடியல உலகப்பா இருக்குது. ஆ தொண்டை கரகரப்பு சரியில்லை உலகம் இருக்கு. நீ என்ன பாய் மெதுவா போ பாய். ரோட்டுக்கு மாத்த மாதிரி மாறின வாக்கில் கொஞ்சம் குறைச்சிக்கப்பா ஸ்பீடை.
வீடெல்லாம் இல்லை, எல்லாம் கிடையாது.
ஆ மெதுவா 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 கீரை கீரை மாற்றி விட்டுறாத, மெதுவா போ.
எல்லாம் மாத்தல.
ஆ
இது எங்கேயோ சும்மா தேட போறேன்.
இல்லை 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 இல்லை. அட ஆட்டோ ஸ்டாண்டுங்க, அட அவனை கேட்டிருப்பா மணி கூட்டமான ஆளுங்க இருக்கிற இடத்துல கேட்டிருப்பான். எவ்வளோ வேகமாக வாரியா? அதே வேகத்தில் அதே வாரியா.